ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டியதை விட விஜய் வந்து இந்த அறிக்கை மூலியமாக தெள்ள தெளிவாக வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காரு. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் போகாமல் இன்னைக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்குது, நிதி வந்துடுச்சான்னு கேட்குறாருங்க. என்னைக்கா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கான களமுனை பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினாகவோ சீமானாகவோ அண்ணாமலை திருப்பி உள்ளே கொண்டு வந்து அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராகவோ விஜயம் அங்கே இருக்கும் பொழுது அதிமுகவை முழுவதுமாக கபலீகரம் பண்ணுறக்கூடிய எல்லா வேலைகளும் வந்து விஜய் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதை பொது சமூகம் யாரெல்லாம் வந்து பொது பொது ஆளாக எடுத்துக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து திமுகவோட பிரச்சார முழ பீரங்கியாக தான் வந்து முழங்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அது வந்து வந்து bjp க்கு எப்பவுமே அச்சுறுத்திட்டே தான் இருக்குது. அதிமுகவுக்கு அந்த கட்டமைப்பு இல்லைங்கிற நான் நாலு வருஷமா பார்க்காம இன்னைக்கு நீங்க இன்னைக்கு வந்து இடி நெருக்கடி இருக்கிற நேரத்தில் போய் பார்க்கும்போது பொது சமூகம் அதை என்னவா பார்க்கும்? ஒரு இது ஆ
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் அதிமுகவுடைய பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
கூட்டணிக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி சொல்லுவதுங்கிறது அதோடைய அரசியல் கணக்கு என்னவா புரிஞ்சு?
விஜய்க்கு இந்த தேர்தல் இது எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு ஒருவேளை நான் வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமோ இல்லை வந்து பத்து சதவீதம் வாக்குகள் வாங்கிட்டேன்னா அடுத்த தேர்தல் என் தலைமையிலான கூட்டணி இருக்குங்கிறது நிச்சயமா தெரியும். ஆனால் அதிமுகவுடைய நிலைமையை தான் நீங்க பார்க்கணும். யாரெல்லாம் என்ன வாசல்ல நிற்க வச்சிங்கள உங்க எல்லாரும் என் பின்னாடி நிற்க வைக்கணுங்கிற காழ்ப்புணர்ச்சி வந்து விஜய்க்கு வந்து இன்னமும் இருக்கு. அவர் இப்போ கூட வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். முதலமைச்சர் கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கல. இந்த ஆண்டு பங்கேற்பதாக செய்தி வந்தப்பவே சில சர்ச்சைகள் வந்ததை பார்த்தோம். முதலமைச்சர் பங்கேற்றது குறித்து எதிர்கட்சி தலைவரும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை வந்திருக்குது. அதில் குறிப்பாக விஜய் அவர்களுடைய அறிக்கை, அந்த அறிக்கையில் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மூன்று முறை புறக்கணித்து இந்த முறை பங்கேற்றது குறித்தும் டாஸ்மாக் ரேட்டு ஒப்பிட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. தமிழக முதலமைச்சர் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை அடகு வைப்பதற்காக செல்லவில்லை, ஒரு தமிழ்நாட்டை உரிமை நிலைநாட்டுவதற்காக தான் சென்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எப் விஜயோடைய அறிக்கை முதல்ல என்ன சொல்லியிருக்கு அந்த செய்தியில், அந்த அறிக்கை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டியதை விட விஜய் வந்து இந்த அறிக்கை மூலியமாக தெள்ள தெளிவாக வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காரு. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் போகாமல் இன்னைக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்குது, நிதி வந்துடுச்சான்னு கேட்குறாருங்க.
ம்
மூன்றரை நான்கு ஆண்டுகளாக கொடுக்காத நிதி நீங்கள் போன பிறகு வந்துடுச்சா, இல்லை வந்ததுனால நீங்கள் போனீங்களாங்கிற மாதிரி அறிக்கை இருக்குது. இன்னொரு விஷயமா அதில் ஒரு தெளிவாக சொல்கிறாருங்க, நாங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து கள்ள கூட்டணி வச்சுருக்கீங்க bjp கூட, அப்படிங்கிறதுலையும் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.
ம்
அந்த அறிக்கையில் வந்து தெள்ள தெளிவாக இருக்குது, நீங்கள் கள்ள கூட்டணி வந்து வச்சிருக்கீங்க bjp கூட அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எதிர்க்கட்சி அரசியல் செய்ய வேண்டிய ஒரு தலைவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து விஜய் வந்து செஞ்சிருக்கார்.
ம் இப்போ அதான் சார், இப்போ அதில் வந்து பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஒரு முதலமைச்சர் ஒரு பிரதமருடைய நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க என்பதனாலேயே அவரை பாஜகவோட முத்திரையோடு சேர்க்கப்படுவது அல்லது பாஜகவோட இணக்கமாக செல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறது சரியாங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அரசியலமைப்பு சட்டம்படி ஒரு முதல்வர் வந்து ஒரு பிரதமரை சந்திச்சு தான் ஆகணும். நீங்கள் சந்திக்கவே முடியாதுங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இருக்க அரசியல் நிலைப்பாடு நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னா ஆன்டி bjpன்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க. அப்போது மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறது எதுக்காக ஓட்டு போடுறாங்கன்னா bjpக்கு நீங்கள் எதிராக இருக்கீங்கன்ற ஒரு விஷயத்துக்காக தான் மக்கள் உங்களை நம்புறாங்க, ஓட்டு போடுறாங்க. பல விஷயங்கள்ல வந்து திமுக வந்து bjpக்கு எதிர்பார்க்கின்ற விஷயத்துல தான் இருக்காங்க. இப்போ தன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக போகிற மாதிரி இருக்குன்றது மக்களோட பார்வையாகவும் இருக்குல்ல. இது இது நீங்கள் நீங்கள் தவிர்க்கவே முடியாதுல்ல.
ம்
இது இத்தனை ஆண்டுகள் நீங்கள் போகல, அட்லீஸ்ட் இந்த நேரத்தில் சரி என் மகன் போனாலும் பரவாயில்ல நான் வந்து பிரச்சனையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நின்று இருந்தீங்கன்னா இன்னைக்கு கிரெடிட் வந்து திமுக கிடைச்சிருக்கும். அந்த கிரெடிட் திமுக கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ
இல்லை, என்ன பார்வை வைக்கப்படுது அப்படின்னா, ஒரு மூன்றாண்டு காலம் தமிழ்நாட்டு ஒரு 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 நிதி ஆயோக் கூட்டத்தை பங்கேற்காமல் ஒரு முதலமைச்சர் புறக்கணிப்பது அப்படிங்கிறது அது ஒரு போராட்ட வடிவம், அதை தொடர்ந்து செய்யணுமா அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுங்களா? அதனோட இதை சேர்த்து பார்க்கலாமா?
இல்லை, அதுதான் சொல்கிறீங்களா, அரசியலமைப்பு சட்டப்படி நீங்கள் போக மாட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியாதுங்க ஒரு முதலமைச்சர். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா bjp ஆளாத மாநிலங்கள் முதல்வர்கள் யாரும் போகல. இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும்.
இல்லை, ரேவந்த் ரெட்டி போயிருக்கிறாங்க, ஆம் ஆத்மி போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை தேவை இருக்க மட்டும் போகிறாங்கல்ல.
இப்போ அதையெல்லாம் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே இல்லைல்ல.
ஆம் ஆத்மி மேலே வந்து ஊழல் புகார் இருக்குங்க, ரேவந்த் ரெட்டிக்கு தேவைப்படுதுங்க. இப்போ
ம் இல்லை, அப்படி அப்படி எடுத்துக்கிட்டா இப்போ ரேவந்த் ரெட்டியோ அல்லது ஆம் ஆத்மியோ பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க, மறைமுக உறவுல இருக்காங்கன்னு சொல்லிட முடியுமா?
அரசியல் அதானங்க பண்ண முடியும், அதுதானங்க அரசியல். நீங்கள் எதை வச்சு அரசியல் பண்ண முடியும்? நீங்கள் இன்னைக்கு வந்து எதிர் அரசியல் நீங்கள் யாரை வச்சு பண்ண முடியுங்க?
ம்
திமுக வச்சு. திமுக அதிமுகவுக்கு இன்னைக்கு வந்து அதிமுக எதிர் அரசியல் பண்ண வேண்டிய சூழல் நீங்கள் இல்லை. அந்த களத்தை மொத்தமாக வந்து பாஜக வந்து அபகரித்து வச்சிருக்காங்க.
ம்
நம்ம வந்து பாஜகவை குறைத்து மதிப்பிட்டாலுமே கூட இன்னைக்கு வந்து எதிர்கருத்தை வந்து யாருக்கு வேகமாக போய் சேர்ந்தும் போது எடப்பாடி பழனிசாமியை விட bjpயில் இருக்கிற அண்ணாமலை சொல்லும் போதோ, bjpயில் இருக்க எச் ராஜா சொல்லும் போதோ, நயினார் நாகேந்திரன் சொல்லும் போது அது வேகமாக போய் சேருது இல்லைங்களா?
ம்
அப்போ இங்கே அரசியல் வேற எதை வச்சு பண்ண முடியுங்க?
ம்
இல்லை இங்கே இருக்க எதிர்கட்சி தலைவர்களை bjpயில் இருக்க தலைவர் நீங்கள் போய் பிரதமர்லாம் நீங்கள் சந்திச்சிங்க, எப்படி நீங்கள் சந்திப்பீங்க? இல்லை பிரதமர் வந்து நீங்கள் வந்து என்ன குறித்து தப்பாக பேசுறீங்க, நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு பிரதமராலையும் சொல்ல முடியாது. அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஒரு முதலமைச்சர் ஒரு பிரதமரை பார்க்கறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. பிரதமரை வந்து சந்திச்சு தான் ஆகணும். அவர் வந்து மறுக்க முடியாது, இன்னும் நான் பார்க்க முடியாதுன்னா வந்து சொல்ல முடியாதுங்க. அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது.
ம் இல்லை, என்னென்னா இப்போது திமுக வந்து பாஜகவோட எதிர்ப்பு அரசியல் செய்கிறாங்க. இப்போ பாஜகவோடு திமுக வந்து ஒரு நெருக்கத்தை, ஒரு மறைமுக கூட்டணி வெளிப்படையாக வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஜயோட அறிக்கை இருக்குது. திமுக பாஜக பக்கம் நெருங்குகிறதா?
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும்.
விஜயோட கட்சி வந்து நேரடியாக வந்து திமுகன்னு எதிர்ப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக பக்கமே வந்து விஜய் வந்து இது வரைக்கும் வந்து நேர் எதிராக வந்து அரசியல் பண்ணலை. நீங்கள் அதிமுகவோட வரலாறு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து யாரெல்லாம் திரைப்பிரபலங்களாக வந்திருக்காங்களோ அவங்க தான் வந்து அதிமுகவோட தலைவராக இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்ட தலைவர்களும் வந்து அதிமுகவில் வந்து அப்படி இல்லை. இப்போ ஒரு தலைவர் இருக்காங்கன்னா இவர் நேரடியாக கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறதுக்கான தலைவராக தான் இருக்கிறார், தன்னிச்சையாக முடிவெடுக்கிறதுக்கான தலைவராக இவர் இல்லை. அப்போ விஜயோட கணக்கு என்னவா இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு தேர்வு தான், ஒரு சோதனை முயற்சி தான்.
ம்
ஆனால் விஜயோட கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான தேர்தலுக்கான அடித்தளம் போட்டுட்டு இருக்காரு. என்னைக்கா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கான களமுனை பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினாகவோ சீமானாகவோ அண்ணாமலை திருப்பி உள்ளே கொண்டு வந்து அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராகவோ விஜயம் அங்கே இருக்கும் பொழுது அதிமுகவை முழுவதுமாக கபலீகரம் பண்ணுறக்கூடிய எல்லா வேலைகளும் வந்து விஜய் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதை நம்ம வந்து கணக்கிலே எடுத்துக்கிறது கிடையாது. விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் விஜய் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான தேர்தலுக்கும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ அவங்க.
ம்
இதே தான் வந்து பா bjp யும் வந்து பண்ண முயற்சித்தாங்க. அதிமுக நிலையான ஒரு தலைவர்கள் கிடையாது. அதிமுக வலு வலுவிழந்து இருக்கும் போது நம்ம கூட வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அதிமுக தலைமையிலான bjp கூட்டணிங்கிறது மாறி bjp தலைமையிலான அதிமுக கூட்டணி வருவதற்கான வேலையும் வந்து bjp வந்து பண்ண முயற்சிச்சாங்க. அதை விஜய் கையில் எடுத்திருக்காரு. இப்போ
ம் இப்போ இதில் என்னென்னா, இப்போது இப்போ திமுக வந்து பாஜகவோடு நெருக்கமாக போகிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்போ இன்னொரு பக்கம் என்னென்னா, விஜயோட அறிக்கையிலே சொல்லப்படுது, ஒரு அரசியல் எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து இவ்வளோ குழாவி இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஒரு பாஜகவும் திமுக மேலே ஒரு சாஃப்ட் ஹேண்ட் எடுக்குதோ?
இல்லை, நீங்கள் அரசியலை வந்து நம்ம இங்கே சேவை மனப்பான்மையோட யாரும் இங்கே அரசியலுக்கு வரலைங்க. அரசியல் வந்து முழு வணிகம் ஆயிடுச்சு. யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க வந்து வணிகத்தில் வந்து அதிகமாக வந்து சம்பாதிக்கிறாங்க. முழு சேவை மனப்பான்மையோட இங்கே வந்து நான் வந்து இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறது கிடையாது. bjp வந்து பல லட்ச கோடிகளில் சம்பாதிச்சா திமுக வந்து ஆயிரம் கோடிகளில் வந்து சம்பாதிக்குது. அப்போ இவங்களுக்கு கொள்கை வந்து கொள்கையாக பணமாக பெருசானும் போது பணம் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இதில் வந்து நீங்கள் வந்து நான் போகவே மாட்டேன், நான் வந்து நீங்கள் லட்சிய எதிரி, இப்போ இந்தியாவுக்குள்ளே தான் நீங்கள் சண்டை போட்டுருக்கீங்க, பாகிஸ்தான் கூட போய் சண்டை போடல. திமுக வந்து தமிழ் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு மாநிலம், இந்தியாவுக்கு எதிராலாம் வந்து திமுக பேச முடியாது. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிக்கு எதிராக பேசுவாங்க. நிலைப்பாடு மாறிட்டே தானே இருக்கும் உங்களுக்கு.
ம்
நான் வந்து bjp எந்த காலத்திலும் எதிர்ப்பேன்னு சொல்லுவேன். அதே bjp யோட கூட்டணி வச்சவங்க தானே திமுக. முதல் முறையாக அங்கே கூட்டணி வச்சது திமுக தானேங்க.
ம் ம்
அப்போ போக மாட்டாங்களான்னா நீங்கள் கேட்க முடியாது. எல்லாமே நடக்கும் அரசியல். இவங்களுக்கு தேவைன்னா போவாங்க.
இல்லை, இப்போ இப்போது இல்லை என்ன என்ன நான் எப்படி எந்த கோணத்தில் கேட்குறேன்னா, பாஜக அதிமுகவோட கூட்டணி இருக்குது, ஏற்கனவே ஒரு கூட்டணி இவங்க அமைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன வருதுன்னு ஒன்று இருக்குங்கள?
இல்லை, வலு யார் இருக்கு, வலுவாக யார் இருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கணும்ல. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து சர்வசாதாரணமாக ஒரு ஆடிட்டர் சொன்னாருன்ற ஒரு காரணத்துக்காக சிட்டிங் முதலமைச்சர் போயிட்டு தியானம் பண்ணுறாருங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து bjp வந்து நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினையோ இல்லை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்கள் போயிட்டு ஒரு ஆடிட்டர் வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்களே. இங்கே இவங்க வலுவாக இருக்காங்கல்ல, சித்தாந்த ரீதியாக இவங்க ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவங்க வலுவாக இருக்காங்க.
ம் எம்பிக்கள் எண்ணிக்கை இருக்குது பாராளுமன்றத்தில்.
ஆமாம், எம்பிக்கள் எண்ணிக்கை இருக்குது, இவங்க வந்து கான்கிரீட்டாக இருக்காங்க.
இவங்களோட கூட்டணியை உடைக்க முடியல ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பொது பொது சமூகத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ தன்வயப்படுத்துறாங்க. இன்றைக்கும் பொருளாதார நிபுணர்னு சொல்கிற ஜெயரஞ்சன் வந்து யாருக்கு பேசுகிறாருன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
பொருளாதாரத்தை குறித்த ஒரு ஒரு யூடியூபர் ஸ்ரீனிவாசன் நினைக்கிறாங்க, ஆனந்த் ஸ்ரீனிவாசன், அவர் இன்னைக்கு யார் பக்கம் நிற்கிறாருங்கிறத பார்க்கணும்.
ஆனந்த் சீனிவாசன்.
இன்னைக்கு கருப்பழனியப்பன் யாருக்கு பேசிட்டு இருக்காருங்கன்ற பார்க்கணும்.
ம்
அப்போது பொது சமூகம் யாரெல்லாம் வந்து பொது பொது ஆளாக எடுத்துக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து திமுகவோட பிரச்சார பீரங்கியாக தான் வந்து முழங்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அது வந்து வந்து bjp க்கு எப்பவுமே அச்சுறுத்திட்டே தான் இருக்கு. தி அதிமுகவுக்கு அந்த கட்டமைப்பு இல்லைங்கிற நான் அதிமுகவை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை உயர்த்தி பேசுறதுக்கு, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு பொது தலைவராகிறதுக்கு அங்கே அந்த கட்டமைப்பு இல்லை, திமுக கிட்ட அந்த கட்டமைப்பு இருக்குங்க.
ம் இல்லை, இப்போது பாஜகவை பொறுத்தவரையில் அதிமுக கூட்டணி இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களே தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக இன்றைக்கு முதலமைச்சர் டெல்லி போயிருக்கிறார் அல்லது நிதி ஆயோக் கூட்டத்திற்கு பங்கேற்றிருக்கிறார் அப்படின்றாரு. ஒரு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி அவருக்கே இந்த சந்தேகத்தை எழுப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க வெட்ட வெளிச்சமாக தனியாக போய் பார்க்கல, வெட்ட வெளிச்சமாக போய் பார்க்குறாருங்கிறது உறுதியாயிடுச்சுல. இது அதாவது என்னன்னா, நான் முதல் வருஷம் பார்த்தேன், ரெண்டாவது வருஷம் பார்த்தேன், மூணாவது வருஷம் பார்த்தேன், நாலாவது வருஷம் பார்க்குறேங்கிறது வேற. நாலு வருஷமாக பார்க்காம இன்னைக்கு நீங்கள் இந்த இன்னைக்கு வந்து ஈடி நெருக்கடி இருக்கிற நேரத்தில் போய் பார்க்கும்போது பொது சமூகம் அதை என்னவா பார்க்கும்? ஒரு இது ஆ
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் அதிமுகவுடைய பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
கூட்டணிக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி சொல்லுவதுங்கிறது அதோடைய அரசியல் கணக்கு என்னவா புரிஞ்சுக்கிறதுன்னு இருக்குல்ல?
இதே இது இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா நேற்று திருமா வந்து விழுப்புரத்தில் ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகிறாருங்க. அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லைங்கிறதாங்கிறார். இன்றைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஒன்று விஜயோட கூட்டணியா அல்லது வந்து bjp யோட கூட்டணியான்றது. அது வந்து இப்போ இன்னும் இலை மேலே இருக்கிற தாமரை இலை மேலே இருக்கிற நீர் போல் அவர் வந்து இன்னும் ஒட்டாமல் தான் இருக்கார். இணக்கமான ஒரு கூட்டணியாக இது இன்னும் முடிவாகவே இல்லை.
ம்
என்னைக்கா இருந்தாலும் நம்ம முன்னாடி ஒரு பேட்டியிலையும் நம்ம சொல்லியிருப்போம், என்னைக்கா இருந்தாலும் அதிமுகவின் கீழே வந்து விஜய் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிமுகவை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகளுமே கூட விஜய்க்கு வந்து தெள்ள தெளிவாக இருக்குது. ஏன்னா அங்கே கான்கிரீட்டான அடுத்த தலைவர் இல்லை, மொத்த ஓட்டையும் வந்து விஜய் தன் பக்கம் திசை திருப்புவதற்கான எல்லா வேலைகளையும் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று எலெக்ஷனில் அதுக்கான வேலைகளும் வந்து நடக்கும், நீங்கள் பார்க்க போறீங்க.
ம் இல்லை, என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, திமுகவை வந்து பாஜகவை நோக்கி தள்ளுகிற முயற்சியை வந்து தவெகவும் அதிமுகவும் திட்டமிட்டு செய்கிறார்கள். ஒரு முதலமைச்சர் ஒரு பிரதமரை சந்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒன்று. இப்போது பிரதமர் அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இந்தியாவினுடைய பரம எதிரியான பாகிஸ்தானுடைய நவாஸ் ஷெரீஃபினுடைய மகள் திருமணத்துக்கு போயிருந்தார். ஒரு பரம எதிரியாக இருந்தாலும் இவர் போய் சந்திச்சுட்டு வந்தார். அதுக்காக இந்தியாவும் பாகிஸ்தான் மோடி அவர்கள் வந்து பாகிஸ்தானோட நெருக்கமாக இருக்கிறாரா அப்படி சொன்னால் ஒரு பொருள் கருத்தம் ஒரு சரியாக இருக்குமா? அதுபோல் இது வந்து ஒரு முதலமைச்சர் வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயம். இது மூலமாக ஒரு அரசியல் கணக்கு, அதாவது திமுகவை பாஜகவை நோக்கி தள்ளுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கே.
திமுக எந்த காலத்திலையும் பாஜகவை நோக்கி போவாது, அதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஆனால் திமுக தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பாஜக இல்லை, பாஜகன்னு கிடையாதுங்க, எந்த ஆளும் கட்சியாக இருந்தாலும் திமுக அதன் பயன்படுத்தும்.
ம்.
அவங்களோட தேவைக்காக அவங்க வந்து பயன்படுத்தி தான் ஆவாங்க.
ம்.
அவங்க வந்து ஒருவேளை வந்து நான் வந்து திமுக bjp யோட போச்சு அப்படின்னா இத்தனை வருஷமாக அவங்க அந்த கிரெடிபிலிட்டி இருக்கு இல்லைங்களா, அது முழுசாக வந்து உடைக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதை அவங்க வந்து நழுவ விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், சிறுபான்மையினர் ஓட்டு வந்து இன்னைய வரைக்கும் bjp எதிர்க்கிறதுனால மட்டும் தான் நமக்கு விழுதுங்கிறது வந்து தெரியுங்க.
ம்.
இங்கே ரெண்டாவது ஆன்டி bjp வேவ்ன்றது ஒரு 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 செக்டார் பீப்புள் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டுமே கூட தனக்கு விழுதுங்கிறது தெரியும். இதே இதே bjp கூட்டணியில் இருக்கிற இப்போ அதிமுக அவங்க தோத்த பிறகு என்ன சொன்னாங்க, பல பல அமைச்சர்கள் தோத்தாங்க. அதில் அவங்க சொன்னது என்னென்னா, bjp யோட கூட்டணி வச்சதுனால தான் நான் தோத்தேன்னாங்க. நிறைய இடங்களில் பிரச்சாரத்துக்கு வந்து bjp யோட பிரதமர் மோடியோட படத்தையே கூட அவங்க வந்து கிராமங்களுக்கு வந்து கொண்டு போகல. அப்போ திமுக வந்து நீங்கள், நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, நான் திமுக இல்லை எல்லாத்தையும் மிஞ்சினவங்கிறேன் நான். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சர்வசாதாரணம். இதை அவங்க ஈஸியாக வந்து ரொம்ப அழகாக வந்து கையாளுவாங்க.
ம்.
இந்த நேரத்து இங்கே சைடு வந்து இவங்களுக்கு என்ன தேவையோ அதையும் சாதிச்சுப்பாங்க.
ம்.
இங்கே வந்து எதிர் அரசியலும் போயிட்டு வந்து பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ வந்த பிறகு முதல்வர் கொடுத்த பேட்டி என்னவா இருந்தது பத்திரிகையாளர் சந்திப்பில்?
ம்.
இன்னும் கூட நீங்கள் பாருங்கள், அவங்க கிட்ட இருக்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, புரோட்டோகால், நீங்கள் எந்த கட்சியிலும் நீங்கள் அதை பார்க்க முடியாது.
ம்.
ஒரே விமானத்தில் தான் டி ராஜா, டிஆர் பாலு வராருங்க, ஆர் ராசா வராருங்க, எல்லாருமே அதே விமானத்தில் தான் வராங்க. எங்கே வராங்க? ஸ்டாலின் கூட வந்து விமான நிலையத்திட்டு வெளியே வராங்க. ஆனால் ஸ்டாலின் வருவதற்கு முன்பு இவர்கள் எல்லாரும் வாயிலில் நின்று அவருக்கு வந்து அப்போ தான் வர மாதிரி வந்து பூங்கொத்து கொடுக்குறாங்க. ஒரே ஒரே இதில் தான் வராங்க. ஆனால் அந்த புரோட்டோகால் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து வலுவாக இருக்காங்க, அவங்க இன்டாக்டாக இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து நீங்கள் வந்து க கட்டி இருக்கு அவங்களோட கட்டுமானம்.
இப்போ அதே போல் விஜய் அவர்களுடைய அந்த அறிக்கையில் குடும்ப வாரிசு இந்த வார்த்தைகளை நிறைய பயன்படுத்துகிறாரு. இப்போ உதயநிதியை பேர் சொல்லாமல் நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்கிறதா பார்க்க முடியுது. உதயநிதி அவர்களும் நாங்கள் ஈடிக்கும் பயப்படுறது கிடையாது, மோடிக்கும் பயப்படுறது கிடையாதுன்னு சொல்லி நேரடியாக அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. இப்போது உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற களத்தை நோக்கி மாற்றி கொண்டு போகிறாங்களா?
இல்லை இல்லை உண்மை அதுதான். நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான தேர்தலில் ஏறக்குறைய வந்து திமுகவோட அடுத்த முகமாக வந்து udhayanidhi stalin வந்து இன்னைக்கு வந்து இருக்காருங்க, சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான தேர்தல் நீங்கள் கணக்கெடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க முதல்வருக்கு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான வயதை நீங்கள் கணக்கு பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து இதே ஆக்டிவாக இருக்காருங்கிறாங்க நீங்கள் பார்க்கணும். bjp இன்னைக்கு ஒரு வேலை அதிமுக பலவீனப்படம்ங்கிறது bjp க்கு நிச்சயமாக தெரியும், இந்த கூட்டணி ஜெயிக்காதுன்றது தெரியும். bjp கணக்கு எல்லாமே அந்த கட்சி எப்படி கபலீகரம் பண்ணலாங்கிறத திட்டத்தில் தான் வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான தேர்தல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் திமுகக்கும் இல்லைன்னு ஸ்டாலின் சீமானும் அண்ணாமலையும் இப்படிங்கிற ஒரு நான்கு முனை கூட்டணி அமையறதுக்கு, நான்கு முனை தேர்தல் அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர்கள் எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களோட கணக்கு இந்த தேர்தலில் என்னவா இருக்கும், ஒருவேளை கூட வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த தேர்தல் நிச்சயமா வந்து நம்ம தலைமையிலான கூட்டணி அமைக்கலாங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கு. விஜய்க்கு இந்த தேர்தல் இது எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு ஒருவேளை நான் வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமோ இல்லை வந்து பத்து சதவீதம் வாக்குகள் வாங்கிட்டேன்னா அடுத்த தேர்தல் என் தலைமையிலான கூட்டணி இருக்குங்கிறது நிச்சயமா தெரியும். ஆனால் அதிமுகவுடைய நிலைமையை தான் நீங்க பார்க்கணும். அவங்க அடுத்த தேர்தலுக்கு வந்து தாங்குவாங்களாங்கிறத வந்து நீங்க பார்க்கணும். அடுத்த தேர்தல் வரைக்கும் அவங்க செலவு பண்ண முடியுமாங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ bjp ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதிமுகவை தன் முறைப்படுத்தி மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்களோ அது வந்து அதிமுக bjp தலைமையிலான அதிமுக கூட்டணிங்கிற இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தலுக்கான விஷயத்தில் வந்துடும். இதில்
இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அந்த கட்டத்தில் வரும் அப்படின்னா, இப்போ இன்னொன்று என்னென்னா, இன்னொன்று என்ன பார்வை வைக்கப்படுது அப்படின்னா, இப்போ முதலமைச்சர் வந்து விஜய், இப்போ முதலமைச்சர் வந்து மோடியை சந்தித்ததை இப்படி இப்போ சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே பிரதமர் அவர்களை சந்தித்தவர் தானே. அப்போது விஜய்க்கு விஜய் சந்தித்ததை வச்சு நம்ம விஜய் வந்து மோடி சொல்லி தான் இதை கொண்டு வந்தார், நீங்கள் எதுக்கு சந்திச்சிங்க, நீங்கள் முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி கேள்வி வருதுங்கள. இப்போ விஜயை நோக்கி இந்த அறிக்கைக்கு அப்புறம் விஜய் சந்தித்தது குறித்தும் விஜயை நோக்கி இந்த கேள்வி எழுப்பது குறித்தும் எப்படி பார்க்குறது?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எஸ் வி சேகரை சந்திச்சாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் சந்திச்சாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஜெயலலிதா வந்து சந்திச்சு போனாருங்க அந்த நேரத்தில். சரிங்களா? அந்த நேரத்தில் வந்து அதாவது என்னென்னா, அதுதான் முதல் தேர்தல் அவருக்கு.
ம்
இங்கே இங்கே இருக்கிற bjp தலைவர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க மூலியமாக வந்து ஒரு ஆதரவு திரட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பொது இதில் வந்து சந்திச்சுட்டு போனது தான்.
ம்
அதை இதனோட வந்து நீங்கள் தொடர்பு கொடுத்துரு. ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்து அதிமுக மேலே நிச்சயம் இருக்கும். ஏன்னா பதினாறு மணி நேரம் வந்து கோடநாடு வாசல்ல வந்து விஜய் வந்து ஒரு ப பட ரிலீஸ்க்காக வந்து ஜெயலலிதா வந்து Time to lead காக்க வச்சாங்க.
Time to lead. ஆ
அந்த வார்த்தையை எடுத்த பிறகு தான் படத்தையே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போது விஜய்க்கான தேவை என்ன இருக்குது அப்படின்னா, யாரெல்லாம் என்ன வாசலில் நிற்க வச்சிங்கள உங்கள் எல்லாரும் என் பின்னாடி நிற்க வைக்கணுங்கிற காழ்ப்புணர்ச்சி வந்து விஜய்க்கு வந்து இன்னமும் இருக்குது.
ம்
அவர் இப்போ கூட வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சோதனை முயற்சி தான். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தல் அதிமுக வந்து கரைஞ்சு போய் அதிமுகவோட மொத்த கூட்டமும் விஜய் பின்னாடி வந்துடுங்கிற எண்ணம் வந்து விஜய்க்கு இருக்கு. விஜய்க்கு இது குறித்தான ஆலோசனைகள் வந்து தரப்பட்டுட்டே இருக்கு. விஜய் அதை நோக்கிய நகர்வு தான் வந்து அதிமுக மீதான சாஃப்ட் கார்னர்.
ஸோ இன்னொன்று என்னென்னா, ரங்கராஜ் பாண்டே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். இப்போது தேர்தல் நடந்தால் யாருக்கு சாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் அதிகமான விஷயங்கள் இருக்கிறதாகவும், ரெண்டாவது இடத்துல ஒரு சின்ன டிஃபரன்ஸில் தான் விஜய்க்கும் திமுகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கருத்து கணிப்பை எப்படி பார்க்குறீங்க? அதுதான் கலா யதார்த்தமா?
பாண்டே, நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுங்க, உங்களுக்கு யாருக்கு பிடிக்கும் அவங்கள போட்டுக்கோங்க. பாண்டே கருத்து கணிப்பு எடுத்தால் அதுதானேங்க வரும். அவர் ஸ்போக்ஸ் பர்சன் தானே bjp யோட.
கருத்து அவர் நான் அதெல்லாம் கிடையாதுன்னு தானே சொல்கிறாரு.
அதாவது அந்த கருத்து தனிப்போட அந்த கருத்து கணிப்போட உறுதித்தன்மை என்ன, இல்லை உண்மைத்தன்மை என்ன, நம்மளுக்கு ஏதாவது தெரியுங்களா? இத்தனை பேர்கிட்ட எடுத்தோம், இத்தனை பேர் இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஏதாவது இருக்குங்களா? சொல்லலாம், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது தான்.
ம்
இன்றைக்கி வந்து அதே சவுக்கு சங்கர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில், இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் சீட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னாருங்க. என்னாச்சுங்க நிலைமை?
அதிமுக
ஆ அவர் அதிமுகவோட ஸ்போக்ஸ் பர்சன், இவர் bjp யோட ஸ்போக்ஸ் பர்சன். அவங்களுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் சன் நியூஸில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்த இரநூத்தி இருபது தொகுதியில் வந்து திமுக ஜெயிக்கும் தான் சொல்லுவாங்க. களம் அது கிடையாது இல்லைங்க. ஆனால் வேரியேஷன்ஸ் இருக்கும். இந்த இந்த முறையை விட வந்து அதிமுகவுக்கான வாய்ப்புகள் ஒரு வேளை வந்து bjp யோட சேராமல் அவங்க நின்று இருந்தாங்கன்னா ஒரு பெரிய வேரியேஷன்ஸ். ஏன்னா கடந்த முறையை வந்து பெரிய வாக்கு வித்தியாசத்துல வந்து அவங்க ஜெயிக்கல. பெரிய திமுக நிறைய இடத்துல வந்து பெரிய வாக்கு வித்தியாசத்துலலாம் வந்து வாஷ் அவுட்லாம் இது வாங்க.
வாஷ் அவுட் ஆகலை.
ஆனால் இந்த முறை வந்து ஒரு ஒரு அதிருப்தி இல்லைனா வந்து அதிமுகவுக்கு ஒரு சேஞ்சு கொடுக்கலாமே. ஏன்னா தொடர்ச்சியாக ரெண்டு முறை ஆட்சி வந்து அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
அதிமுக தான் கொடுத்துருக்காங்க. திமுக அப்படி தொடர்ச்சி ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணது கிடையாது. அப்போ இந்த எலெக்ஷனில் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்த மாதிரி ஒருவேளை திமுக அடுத்து அடுத்த ஆட்சிக்கு ஒரு சேஞ்ச் வரும்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பினா மாறும்.
ம்
அதுக்காக ஒரேடியாக வந்து bjp யும் அதிமுக வந்து ஆட்சிக்கெல்லாம் வருவாங்க, அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. களம் அப்படி கிடையாதுங்க.
ம் சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.